தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல லட்சம் பேருடைய கனவு என்னவா இருக்கும்னா காசிக்கு போகணும் அப்படிங்கிறது. அந்த கனவை மெய்ப்பிக்கிற வகையா மத்திய அரசும் மெட்ராஸ் ஐஐடியும் சேர்ந்து காசி தமிழ் சங்கமம் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை ஒருங்கிணைச்சிட்டு வராங்க கடைசி ஒரு மூணு வருஷமா. அந்த ஒவ்வொரு வருஷமும் தமிழகத்துல இருந்து செலக்டிவ் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேரை செலக்ட் பண்ணி கூட்டிட்டு போய் காசி, பிரயாக்ராஜ், அயோத்தி இந்த மூணு இடத்தையும் சுத்தி காமிக்கிறாங்க. இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. பொதுவா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம ஒரு கோயிலுக்கு போறோம் அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய தெய்வத்தை போய் வழிபட்டுட்டு நம்ம வந்துருவோம். ஏன்னா அதிகபட்சம் போச்சுன்னா அங்க இருக்கக்கூடிய நதியில நம்ம புனித நீராடிட்டு வருவோம். இது அப்படிங்கிறதையும் தாண்டி என்ன அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய தனி சிறப்பு, தமிழகத்துக்கும் அந்த காசிக்கும் அந்த அயோத்தியும் என்ன தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த சந்ததியினருக்கோ நம்ம சுத்தி இருக்கவங்களும் நம்ம சொல்ற வகையில அது எல்லாமே இருக்கும். இந்த ட்ரிப்பு முழுக்க முழுக்க இலவசம் அப்படிங்கிறதுனால என்னவோ இது ஏதோ ஏனாதாரமா இருக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு நீங்க இருக்க வேண்டாம். முழுக்க முழுக்க ஃபுல்லா விஐபி எஸ்கார்ட்டோட கூட்டிட்டு போவாங்க. நம்ம ட்ரெயின்ல போறோம் அப்படின்னா அந்த ஒரு கோச்சுக்கு ரெண்டு போலீஸ்காரங்க இருப்பாங்க, ஆர்பிஎஃப் இருப்பாங்க. பாதுகாப்பு இருக்காது, சாப்பாடு கஷ்டமா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அது அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நம்ம போற எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல் செக்யூரா கூட்டிட்டு போறாங்க. அதாவது ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் வந்தாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு பாதுகாப்பு இருக்குமோ அதே அளவுக்கு நம்மள பாதுகாப்பா கூட்டிட்டு போவாங்க. காசியில இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு பிரதமர் மோடி அவர் சொன்னது என்ன அப்படின்னா, தமிழகத்துல வரக்கூடிய எல்லாருமே வந்து நம்மளுடைய விருந்தினர்கள், நம்ம வீட்டுக்கு வந்த விருந்தினர்களை அவங்களை நம்ம கவனிச்சு உபசரிச்சு அவங்க அனுப்பணும், அதனால எந்த ஒரு குறைபாடும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி அவர்கள் சொன்னதாலும் நான் ஏற்கனவே போனப்ப என்கிட்ட அவர்கள் சொன்னது. அதனாலேயே என்னமோ தெரியல, அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் நம்மளுக்கு விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிறாங்க. இன்க்ளூடிங் சொல்ல போனா நம்ம ஒரு பஸ்ல போறோம் அப்படின்னா நம்ம சைரன் வச்ச காரு நமக்கு முன்னாடி போலீஸ் கார் ஒண்ணு நம்ம முன்னாடி ஒண்ணு போய்கிட்டே இருக்கும், பின்னாடி ஒரு கார் ஒண்ணு வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் செக்யூரா நம்மளை கூட்டிட்டு போயிட்டு நம்ம கூட்டிட்டு வருவாங்க. இன்னொன்னு சொல்ல போனா என்ன பண்ணா, நமக்கு சாப்பாடு அப்படிங்கிறது நமக்கு கொஞ்சம் பிரச்சனையா வரலாம். ஏன்னா இங்க இருந்து நம்ம வட இந்தியாவுக்கு போறோம் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய சாப்பாடு அப்படிங்கிறது கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும், அங்க இருக்கக்கூடிய சாப்பாடுங்கிறது கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். இதனால நமக்கு கொஞ்சம் டிராவல் டைம் நமக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே தமிழகத்து உணவை, இங்க இருக்கக்கூடிய இட்லி, தோசை, இந்த மாதிரி சாதாரண உணவுகள், இங்க கிடைக்கக்கூடிய உணவை ஹைஜீனிக்கா எவ்வளவு ஹைஜீனிக்கா தர முடியுமோ அங்க அவங்க தராங்க. ட்ரிப்ல இன்னொரு விஷயம் தனி சிறப்பு என்ன அப்படின்னா, அயோத்திக்கும் கூட்டிட்டு போறாங்க. அங்க அயோத்தியில இப்பதான் சமீபத்துலதான் கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சிருக்கு. மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு கோவில் அங்க கட்டியிருக்காங்க. அந்த கோவிலையும் நம்ம ராமரை தரிசிச்சுட்டு வரலாம். அதனால இந்த ட்ரிப்ல நீங்களும் கலந்துக்கணுமா உடனே புக் பண்ணுங்க.